இந்த சிறப்பு அந்தஸ்து சார்ந்து பேசும்போது நம்ம ஒவ்வொரு முறையும் இந்த ஜிஎஸ்டி சார்ந்து இங்கே எவ்வளோ போகுது, ஆனால் வர்றது இவ்வளோ, இந்த விமர்சனம் தொடர்ச்சியாகவே இருந்து கொண்டு வருது. இதை பற்றி உங்களுடைய பார்வை?
இல்லை, இந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது வந்து கான்ஸ்டியூஷனில் இருக்குது. அதாவது நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸுக்கும் தெலுங்கானா, அப்புறம் ஜம்மு காஷ்மீர், இது வந்து அது அவர்கள் இல்லாத மா அந்த இது தவிர வேறு மாநிலங்களுக்கு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது, அதாவது சமநிலையில் இருக்கக்கூடிய மாநிலங்கள், பேசிக்கலி ஹில் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கும் ஜம்மு காஷ்மீருக்கும் தான் அந்த ஸ்டேட்டஸ் கொடுத்தது. இது போன்ற நம்மளுடைய சாதாரண மாநிலங்களுக்கு கிடையாது அப்படிங்கிறது முன்பே கிளாரிஃபை பண்ணியாச்சு. இது வந்து அவர்களுடைய அரசாங்கத்துடைய விருப்பம் இல்லை, அரசியல் சாசனத்துடைய அதனுடைய கோட்பாடு. ஆனால் முன்னாடியே சொல்லப்பட்டது, அருண்ஜேட்லி ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருக்கும்போது ஆந்திரா இப்போ ஜெகன்மோகன் ரெட்டி கேட்டபொழுது அவர் சொன்னது, அதற்கு இணையான உதவிகள் வரும், ஆனால் அந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸுங்கிற அந்த டைட்டில் வராது. பட் அதற்கு உண்டான மாநிலங்கள் ரெண்டாக பிரியும் பொழுது தெலுங்கானாவுக்கும் ஆந்திராவுக்கும் அந்த வளர்ச்சிக்கு உண்டான பணம் நிச்சயமாக உதவிகள் கிடைக்கும். பட் அந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற அந்த டைட்டில் இருக்காது அப்படிங்கிறது தான் அன்றைக்கே அவர் அருண்ஜேட்லி இருந்த காலத்திலே அவர் தெளிவுபடுத்தி விட்டார். ஒன்று. இரண்டாவது வந்து இப்போ இந்த ஃபினான்ஸ் கமிஷன் வந்ததுக்கு பிறகு அந்த ஃபார்ட்டி டூ பர்சன்ட் டெவல்யூஷன் அப்படிங்கிறது ரொம்ப கிளியராக எந்த வரிமுறை இருந்தாலும், அதாவது நம்மளுடைய ஸ்டேட் ஓன் டேக்ஸஸ் அப்படி இருக்கும், அதாவது அந்தந்த மாநிலங்களுக்கு உண்டான வேட் இந்த மாதிரி ஸ்டேட் டேக்ஸஸ் தவிர மத்திய வரிகளில் இது கிளியராக அந்த ஃபார்முலா அப்படிங்கிறது வந்து ரொம்ப வெல் லைட் அவுட் ஃபார்முலா தான். அது அதை வைத்துக்கொண்டு இப்போ மா மா மத்திய அரசு அது இப்போ பி பாஜகவாக இருக்கலாம், நாளை வேறு ஏதாவதாக இருக்கலாம், அது எதுவுமே அந்த கட்சி சார்ந்தோ இல்லை அரசியல் சார்ந்தோ எதுவுமே செய்ய முடியாது. அது வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ஆப்ளிகேஷன். அப்படி தான் வரி கிடைக்கக்கூடிய வரி, அது ஜிஎஸ்டியாக இருக்கட்டும் இல்லை எந்த மத்திய வரியாக இருந்தாலும் இந்த ஃபார்முலா பிரகாரம் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் பங்கு செல்வது அப்படிங்கிறது வந்து ரொம்ப கிளியர் கிளியர் கட்டாக கான்ஸ்டியூஷனல் ஆப்ளிகேஷனாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இது அரசியல் சார்ந்து பல டிபேட்ஸ் நடந்து கொண்டு தான் இருக்கும். ஒரு மாநிலத்திற்கு வந்து முக்கியத்துவம் அதிகமாக இருக்குது, சில மாநிலங்களுக்கு கிடையாது அப்படிங்கிறது அரசியல் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் கான்ஸ்டியூஷனல் அடிப்படையில் பார்க்கும்போது, இந்த ஃபினான்ஸ் கமிஷன் அடிப்படையில் பார்க்கும்போது மாநிலங்களுக்கு உண்டான நிதி உரிமைகள், ஃபினான்ஷியல் ரைட்ஸ் அப்படிங்கிறது அவர்களுக்கு கிடைத்து கொண்டு தான் இருக்குது அப்படிங்கிறது பல புள்ளி விவரங்கள் கடந்த காலங்களில் எடுத்துரைக்கப்பட்டது.
துரைக்கண்ணா, நம்ம காலையிலேருந்து ஓடிட்டு இருக்க ஒரு விஷயம், annamalai அமைச்சராகிறாரா ஆகலையா அப்படிங்கிறது. அமைச்சர் ஆனால் நடக்கிற விஷயங்கள், அமைச்சர் ஆகலைன்னா நடக்கிற விஷயங்கள்
இல்லை, நம்ம நிகழ்ச்சியின் தொடக்கத்திலே நான் குறிப்பிட்டது மாதிரி தமிழகத்திற்கு ஒரு நான்கு பேருக்கு அந்த அமைச்சர் பிரதிநிதித்துவம் இருக்குங்கிற மாதிரி சொன்னார்.
சொன்னீங்க.
திரு annamalai அவர்கள் தமிழகத்தில் மாநில தலைவராக பொறுப்பேற்றதற்கு பிறகு அவர் கட்சியை வளர்ச்சி பாதையில் கொண்டு சென்றிருக்கிறார். வாக்கு சதவீதத்தை அதிகரித்திருக்கிறார். அவருடைய உழைப்புக்கு ஒரு அங்கீகாரம் தர வேண்டும் என்கிற அடிப்படையில் மத்திய அமைச்சராவதற்கு கூடுதல் வாய்ப்பு இருக்கிறதாக பாரதிய ஜனதா கட்சி சார்பிலும் மத்திய அரசு ஊடகங்களோட பரவலாக வருகிறது. மத்தியர் அமைச்சர் பொறுப்பிலே இருந்தும் மாநில தலைமை பொறுப்பு தொடர்வாரா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது.
மத்திய அமைச்சராக அவருக்கு ஒரு கேபினெட் அந்தஸ்தோ அல்லது ராஜாங்க அமைச்சராகவோ கொடுத்து அவர் அங்கு கவனம் செலுத்துகிற பொழுது மாநில தலைமைக்கு ஒரு புதியவர்களை நியமிப்பார்கள். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு கணிசமான இடக்கு இடங்களை பெற வேண்டும் அல்லது பாஜக தலைமையில் ஒரு கூட்டணி ஆட்சியை அமைக்க வேண்டும் என்கிற பார்வை பாஜகவுக்கு தேசிய தலைமைக்கும் மாநில தலைமைக்கும் இருந்து இன்னும் இருந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே அவர் மாநில தலைமை பொறுப்பிலே இருக்கட்டும் என்கிற பார்வை மத்திய பாஜக தலைமைக்கு ஒருவேளை வந்தால் அமைச்சர் பதவியை கொடுப்பது என்பது ஒரு இரண்டாம் பட்சம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
அவர் கூட ஒரு பத்திரிகையாளர்கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது ஏன் இங்கேருந்து என்ன அனுப்புறதுலேயே குறியா இருக்கீங்க அப்படின்னு ஒரு கிண்டல் அடிச்சுட்டு போனார். ஆக்சுவலாக ஐயா உங்களுடைய பார்வை?
annamalai அவர்கள் வாராது வந்தது போல் மாமணி தமிழகத்திற்கு. பல தலைவர்கள் தமிழகத்தில் இருந்திருக்கின்றார்கள், எண்பதிலிருந்து உழைத்திருக்கிறார்கள், இல்லை என்று மறுக்க முடியாது. நமக்கு என்ன தெரியுமோ அதை நாம் செய்திருக்கிறோம். மக்கள் மத்தியிலே அது எந்த அளவிற்கு சென்றடைந்திருக்கிறது என்பதை பார்க்கும் பொழுது நமக்கு எந்த விதமான ஒரு வளர்ச்சியும் காணப்படவில்லை. அதற்கு சூழ்நிலைகளும் காரணமாக இருக்கலாம். அவர்களை மட்டுமே தலைவர்களை நான் வந்து குறை சொல்வதாக கருதக்கூடாது. ஆனால் annamalai வருகின்ற போது சூழ்நிலை சற்று சாதகமாக annamalai போன்று செயல்படக்கூடியவர்களுக்கு மக்கள் செவிசாய்க்கக்கூடிய, annamalai போன்ற பேச்சுகளுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய, திராவிட முன்னேற்ற கழகமும் அந்த கழகங்கள் எப்படி பேசுவார்களோ அவர்களுக்கு எப்படி பதில் கொடுக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு, அதே மாதிரி நம்முடைய ஊடகவியலாளர்களை துவக்கத்தில் எப்படியெல்லாம் பிரச்சனைகள் செய்து அதை புரிந்து கொண்டு அவர்களுக்கு எப்படி புரிய வைத்தார் என்பதையெல்லாம் மக்கள் வியந்து பார்க்கிறார்கள். அதுக்கு காரணம் அவருக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய கல்வி தகுதியாக இருக்கலாம், அனுபவமாக இருக்கலாம், அவர் செய்த தொழிலாக இருக்கலாம், அந்த துறையாக இருக்கலாம். ஆக அதையெல்லாம் அவர் படித்து வந்த காரணத்தினால் அரசியல் புதுதாக இருந்தது. ஒரு இரண்டு ஆண்டுகள் அரசியல் பார்த்த பிறகு அவர் தலைவராக மாறியிருக்கின்றார்கள். அந்த அளவில் மிக சிறப்பாக கிராமங்களில் மூலை முடுக்குகளிலெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி தெரிகிறதோ இல்லையோ, annamalai யை தெரியும், மோடியை தெரியும், தாமரையை தெரியும். ஆக இப்பொழுது நமக்கு annamalai அவர்கள் செய்த வேலை மோடியை அறிமுகப்படுத்தியதும், தன்னை தமிழக தலைவராக அறிமுகப்படுத்தி கொண்டதும், பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒரு மூன்றாவது கட்சி தமிழகத்திலே வளர்ந்து வருகிறது என்பதை எல்லோருக்கும் தெள்ளத் தெளிவாக புரிகின்ற வண்ணத்திலே அவருடைய செயல்பாடு இருந்தது. இந்த செயல்பாடு அவர் அமைச்சரானால் அதற்கும் நேரம் கொடுக்க வேண்டும். அமைச்சராக இருந்து தமிழகம் முழுவதும் இவரை அண்ணாந்து பார்க்கக்கூடிய annamalaiயாக இவர் மாற முடியும். ஆனால் தமிழக தலைவராக இருந்து செய்யக்கூடிய காரியங்களை அமைச்சராக இருந்து செய்ய முடியாது. It has got limitations. பேச்சிலும் சரி, பதிலிலும் சரி, அந்த அமைச்சருக்கென்று ஒரு அளவு இருக்கிறது, அதுக்கு கீழே இறங்க முடியாது. அதை புரிந்து படித்தவர் தான் annamalai அவர்கள். எனவே அந்த நாற்காலியிலே அமர்ந்து விட்டால் அந்த கண்ணியத்தை காப்பாற்றியாக வேண்டும். அப்படிப்பட்ட கண்ணியம் தமிழகத்திலே அரசியல் வளர்ப்பதற்கு உதவுமா என்றால் நிச்சயமாக உதவாது.
ஏன்னா கண்ணியமிக்க யார் எந்த பாலை போடுறானோ அதுக்கேற்ற மாதிரி தான் பேட்ஸ்மேன் ஆடணும். இவன் இஷ்டத்துக்கு இவனுக்கு தெரிஞ்ச ஆட்டம் தான் ஆடுவேன்னு சொன்னால் மூணு ஸ்டம்பு எகிரிடும். அதனால் அதை புரிந்து வைத்திருக்கக்கூடியவர் annamalai. அவர் அமைச்சராவது தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கு உண்மையிலேயே நஷ்டமாகும். அவர் அமைச்சராகாமல் தமிழகத்தை இருபத்தாறு வரை கொண்டு சென்றால் தமிழகத்திற்கு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், திராவிட முன்னேற்றக் கழகம், எதிர்கட்சிகள், பாமக எல்லாம் சேர்ந்து தீய எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் சொன்னது போல ஒரு தீய சக்தி திராவிட முன்னேற்றக் கழகம் என்று மீண்டும் மக்களுக்கு நினைவுறுத்தி அதை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் எதிரே இருக்கக்கூடியவர்களெல்லாம் ஒன்று சேர வேண்டும். அந்த ஒன்று சேர்ந்தவர்களுக்கு தடையாக இருப்பவர்களையெல்லாம் சற்று விலகி இரு உள்ளாய் என்று விலக்கி வைக்க வேண்டும். அதற்கான வேலைகளை செய்வதற்கான தகுதி படைத்தவர் annamalai அவர்கள். எனவே அடுத்த இருபத்தாறிலே கூட்டணி ஆட்சி, பாரதிய ஜனதா கட்சி அல்லாத ஆட்சி அமைய முடியாது. பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலே கூட ஆட்சி அமையலாம். எதுவாக இருந்தாலும் கூட அனைத்து கட்சியும் ஒன்று திரண்டு வேலை செய்வதற்கு annamalai நிச்சயமாக உறுதுணையாக இருப்பார். அவரை பற்றி தவறான கருத்துக்கள் இன்றைக்கும் பரப்பப்படுகிறது. இந்த கூட்டணி முறிவதற்கு காரணம் அண்ணா annamalai என்று. அப்படி கிடையாது. சிறுபான்மையினர் வாக்கு கிடைக்கவில்லை என்று பிரிந்து அறிக்கை விட்டவர்கள் இப்பொழுது annamalai யை குறை சொன்ன என்ன அர்த்தம்? அதனால் எடப்பாடி அவர்களும் சொல்வது முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறது. ஆக யாரெல்லாம் இந்த கூட்டணி சேரக்கூடாது, இவருடைய நோக்கம் என்ன, ஏன் சேரக்கூடாது என்றால் திராவிட முன்னேற்றக் கழகம், திரா அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இரண்டு பேருமே பங்காளிகள், வேறு மூன்றாவது சக்தி உள்ளே வந்துவிடக்கூடாது என்று வெளிப்படையாக சட்டமன்றத்தில் பேசுகிறார்கள். அதற்கு உறுதுணையாக எங்கே இருக்க முடியுமோ அங்கே சம்பந்தப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். ஹேண்ட் இன் கிளவுஸ், அவ்வளோதான். ஒருவருக்குள் ஒருவராக இருந்து annamalai தோற்கடித்தே ஆக வேண்டும் என்ற அடி நிலையிலே தான் அங்கே அவரை தோற்கடித்தார்கள். எனவே இந்த புரிதலெல்லாம் புரிந்தவர்கள் இதையெல்லாம் மக்களுக்கு எடுத்து சொல்வதற்கும், அறியாமையிலே இங்கே மக்கள் இருக்கிறார்கள், தவறான விஷயத்தை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதெல்லாம் எடுத்து சொல்வதற்கும் இருபத்தொம்போது பைசா மோடி என்று சொன்னார்கள். அது அல்ல. துரைக்கருணா அவர்கள் அழகாக சொன்னார்கள், கோவையிலும் திருப்பூரிலும் அதிகமான வருமானம் கொடுக்கிறார்கள். ஆனால் நாம் எங்கே செலவு செய்கிறோம்? சென்னையிலையும் மற்ற இடங்களிலும் செலவு செய்து கொண்டிருக்கிறோம். ராமநாதபுரத்துக்கு கொடுக்கல, விரு விருதுநகருக்கு கொடுக்கல. அந்த வானம் பார்த்த பூமி என்று இருந்த காலத்தில் அவர்களுக்கெல்லாம் நாம் உதவி செய்யவில்லை. ஆனால் இதை நாம் பெருக்கி கொண்டு போனோம். யாருடைய நிதியில்? திருப்பூரும் கோவையும் கொடுக்குற நிதியில். அப்போது மாற்றாந்தாய் மனப்பான்மை மாவட்டங்களை நடத்தவில்லையா? அதுதான் நிர்வாகம். தவறான ஒரு போக்காக இருக்கிறது, அது சரி செய்து நடத்த வேண்டும். ஆனால் நிர்வாகம் அப்படித்தான் இருக்கும். அதுபோலத்தான் இந்தியா எப்படி தமிழகத்தை இவர்கள் மாவட்டந்தோறும் பிரித்து வருமானம் ஒரு இடத்துல வரும், செலவு ஒரு இடத்துல போகிறதோ, அப்படி இந்தியா முழுவதும் ஒரு சில மாநிலங்களிலே வருமானம் கூடும், ஒரு சில மாநிலங்களில் ஒன்றுமே இல்லாமல் இருக்கும். அவர்களுக்கு நாம் உதவி செய்து அந்த மாநிலத்தை உயர்த்தினால்தானே ஒரே நாடாக உயர்த்த முடியும். இரண்டாவது, மக்களுக்கு நாம் சொல்ல வேண்டிய ஆணித்தரமாக பதிய வைக்க வேண்டிய ஒன்று இருக்கிறது. நாம் இங்கே தொழிற்சாலைகளை செய்கிறோம்.
பொருள்களை தயாரிக்கின்ற மாநிலமாக இருக்கிறோம். ஆனால் இது எங்கே விற்பனை செய்யப்படுகிறது? அத்தனை பொருள்களும் தமிழகத்தில் விற்பனை செய்யப்படுகிறதா? இந்தியா முழுவதும் வாங்கி கொடுக்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்தில், ஹரியானாவில், பிஜ டெல்லியிலே, எல்லா இடங்களிலுமே இந்திய இங்கே த இங்கே த இங்கே தமிழகத்தினுடைய தயாரிப்புகள் வாங்குகிறார்கள். அப்படி வாங்குகின்ற பொழுது வரி கட்டுவது யார்? அந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் தான் இதற்கான வரியை கட்டுகிறார்கள். ஏதோ தமிழகம் தன்னுடைய பணத்தை வரியாக கட்டி தனக்கு கிடைக்கவில்லை என்று மக்களை ஏமாற்றுவதை நாம் அவர்களுக்கு மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும். அதனை annamalai போன்றவர்கள் செய்ய முடியும். பத்து அண்ணாமலைகள் போராது, நிறைய எண்ணிக்கையில் வேணும். வரி எப்படி விதிக்கப்படுகிறது, எப்படி அது செலவழிக்கப்படுகிறது, எங்கிருந்து வரி வருகிறது, நாம் கொடுக்கக்கூடிய பணம் நாம் கொடுத்தது மட்டும்தானா? இதையெல்லாம் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி இலவசங்களை மக்கள் நம்பாமல் தங்களுக்கு சொந்தமாக வேலை செய்யக்கூடிய மோடி அவர்கள் சொன்னது போல் எளிமையான திட்டங்கள் அவற்றையெல்லாம் செய்து ஒருவர் பத்து பேருக்கு வேலை கொடுக்குற மாதிரியான சூழ்நிலை ஏற்படுத்தணும். அரசாங்க வேலை ரெண்டு கோடி பேருக்கு வருஷத்துக்கு அஞ்சு வருஷத்துலாம் கொடுக்க முடியாது. நூற்றி நாற்பது கோடியில் கோடிக்கணக்கில் அரசாங்க வேலை மட்டுமே கொடுத்துட்டு இருந்தால் அவர்களுக்கு சம்பளமும் கொடுக்க முடியாது, வேறு வேலையும் நடக்காது.